Welcome to my channel. இன்றைக்கி பிரண்டை செடியை பற்றி பார்க்கலாம். பாருங்கள், பிரண்டை செடி எங்கள் வீட்டில் வந்து விதை எடுத்துருக்குது. மோஸ்ட்லி விதை பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த நம்ம பிரண்டை தான் பார்க்குறோம். பாருங்கள், அந்த பிரண்டை விதை பாருங்கள். நல்லா ஃபஸ்ட்டு காய் வந்து க்ரீன் கலரில் இருக்குது. நல்லா முத்தின விதை வந்து நல்லா ரெட்டிஷாக இருக்கும். அதை நம்ம பிதுக்கி பார்த்தோம்னா நல்லா ஒயிட் கலரில் சீடு இருக்கும். அந்த சீடு எடுத்து நம்ம இப்போ வந்து நம்ம வேணுங்கிற இடத்துல இப்போ நடவு செஞ்சிட்டோம்னா இந்த செடி வளர்ந்துடும். ஆனால் விதையிலேருந்து வளர்றத நம்ம இந்த ஸ்டெம்மை கட் பண்ணி வச்சது தான் சீக்கிரமாக வளர்ந்துடும். பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலி ஓரத்தில் வச்சுருக்குறோம். இங்கே ஒரு கல் தூண் இருக்குது. அந்த தூண் பக்கத்தில் நட்டு வச்சா நல்லா வளர்ந்துடுச்சு. நிறைய இதில் அப்படியே பக்கம் பக்கம் பக்கமாக கிளை வந்து நிறைய படர்ந்து இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு சிறந்த மூலிகை. இதை நம்ம வந்து இந்த விதையும் போட்டு வளர்க்கலாம், இல்லாட்டி அந்த கட்டிங்ஸ் எடுத்து வளர்த்தோம்னா ஈஸியாக இருக்கும். இது வந்து தரையில் நடும்போது நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு தண்ணி விடணும். நம்ம மறுபடியும் தண்ணி விடணுங்கிற அவசியம் இல்லை, அது தானாக வளர்ந்துருது மண்ணில் நடும்போது. ஆனால் பாட்டில் நடும்போது நம்ம 2 டேஸ்க்கு ஒன்ஸு தண்ணி விட்டு தான் ஆகணும். அப்போ தான் அது இதாகும். இதில் பற்றுக்கொடி நிறைய இருக்கும். அப்படியே அதை பற்றி ஒன்று ஒன்றா பற்றிக்கிட்டே அது வளர்ந்துருது. இது வந்து நம்ம துவையல் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இதை நல்லா கையில் தேங்காய் எண்ணெய் தடவிக்கணும். தடவிக்கிட்டு இந்த நாரெல்லாம் கட் பண்ணி எடுத்து இந்த நாரெல்லாம் உரிச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லெண்ணெய் விட்டு நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரை நல்லா வதக்கணும். இல்லாட்டி சாப்பிடும்போது கொஞ்சம் நாக்கில் அதை நம நமன்னு இருக்கும். அந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நம்ம துவையல் செய்யலாம். நமக்கு வேணுங்கிற மாதிரி அதாவது இஞ்சி வச்சுக்கலாம், இல்லை வந்து நம்ம இது வச்சுக்கலாம், தக்காளி கூட சேர்த்துக்கலாம், இல்லை புளி சேர்த்துக்கலாம். நமக்கு என்ன விருப்பப்படுமோ கடலைப்பருப்பு வறுத்து சேர்த்துக்கலாம். எப்படி சாப்பிடணும்னு ஆசைப்படுறோமோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது மருந்து கிடையாது, நம்ம உணவாக எடுத்துக்கிறோம். அதனால் வந்து நம்ம எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிடும்போது என்னென்னா சுடுசாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட, அதாவது இப்போ ஒரு வயசுக்கு மேலே சாப்பிட்ற குழந்தைங்க இருக்குல்லையா, அந்த குழந்தைங்களுக்கு கூட 2 வா கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வயிற்றில் இருக்கிற அந்த பொறுமல், அதே மாதிரி கேஸ்ட்ரிக், அதாவது வாய்வு தொந்தரவு, இதெல்லாம் வந்து குணமாகும். இந்த துவையல் சாப்பிட்றதுனால அதாவது டிசென்ட்ரின்னு சொல்லுவாங்க, அதாவது லூஸ் மோஷன் போய்கிட்டே இருக்கும், பேதின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி அதான் ஆண்களுக்கோ பெண்களுக்கோ ஏற்படக்கூட அந்த இரத்தம் வடிகிறக்கூடிய அந்த மூலத்தை கூட இது வந்து குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த தாவரத்துக்கு, இந்த செடிக்கு இருக்குது இது சாப்பிட்றதுனால. அடுத்து வந்து இது அதாவது இப்போ அதாவது நம்ம மோஷன் போகும்போது எரிச்சல், இரத்த கசிவு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது குணப்படுத்தக்கூடிய சக்தி உள்ளது. அதே மாதிரி நம்ம வயிற்றில் வந்து அல்சரை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களையும் கிருமிகளையும் அழிக்கிற தன்மையும் இந்த செடிக்கு இருக்குதுங்க. ஸோ இதை நம்ம அப்பப்போ அடிக்கடி வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை நமக்கு எப்போ இப்போ 15 டேஸ்க்கு ஒன்ஸ் நமக்கு இந்த செடி கிடச்சிச்சின்னா வச்சு அந்த இதை வந்து நம்ம தண்டு வந்து துவையல் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இன்னும் பார்த்திங்கன்னா இதில் வந்து என்னென்னா என்ன விசேஷம்னா இது வந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. அந்த எண்ணெய் வந்து அதாவது இந்த ஸ்டெம்மை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு எண்ணெயை வடிகட்டி அந்த எண்ணெயை நல்லா பாயில் பண்ண வச்சுட்டு அந்த எண்ணெயை வடிகட்டி நம்ம தடவிக்கிட்டு வந்தோம்னா மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. இன்னொன்று வந்து இது சாப்பிட்றதுனால இந்த மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது அதான் எலும்பு முறிஞ்சு போன எலும்பு, ஃப்ராக்சர் ஆன எலும்பெல்லாம் இருக்குல்ல, அதை கூட இது ஒட்ட வைக்கக்கூடிய சக்தி இந்த செடிக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பிரண்டை செடி வந்து நம்ம அப்பப்போ இந்த யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது வந்து இன்னும் வந்து நம்ம தோலெல்லாம் நம்ம ஸ்கின் எல்லாம் தொலை தொலான்னு போயிடுதுன்னு சொல்கிறாங்களா, அவங்க கூட இது வாரத்துக்கு ஒரு நாள் நல்லா சாப்பிட்டோம்னா நல்லா ஸ்கின்னும் நல்லாயிடும், எலும்புக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் கால்சியம் நிறைய இருக்குது. அதே மாதிரி மினரல்ஸு எல்லாமே, ஒரு விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாமே ஒரு பச்சை தாவரம் அப்படின்னாவே அதில் விட்டமின்ஸ் மினரல்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இதில் கால்சியம் சத்து இருக்குது, அயன் சத்தும் இருக்குது. ஸோ நம்ம இதை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கிராமப்புறங்கள்லாம் நிறைய கிடைக்கிது, கடைங்கள்லேயும் தான் விற்கிறாங்க. அந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் நம்ம சாப்பிட்லாம், இல்லாட்டி 15 டேஸ்க்கு ஒன்ஸு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப கிடைக்காதவங்க இது பொடியாக வாங்கி கூட யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து எடுத்துகிட்டு இந்த ஸ்டெம்மெல்லாம் இந்த நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஸ்டெம்மை அப்படியே நிழல்லையே ட்ரை பண்ணி அதை ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகக்கூடாது, அதை ட்ரை பண்ணி அதை பவுட்ரு பண்ணி அந்த பவுடரை கூட யூஸ் பண்ணுறாங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறவங்க ஃப்ரெஷ்ஷாகவே யூஸ் பண்ணிக்கலாம். Thank you. உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.